நம்ம பைபிள் ஸ்டடியில் பார்க்க போகிறது 1 அரசர்கள். 1 அரசர்களில் என்ன போர்ஷன்ஸ்லாம் வருதுன்னா, இஸ்ரேல் வந்து ஃபுல்லும் சாலமோனுக்கு கீழே வர்றது, அதுக்கப்புறம் தாவீது வயதாகி இறந்து போகிறது, அதுக்கப்புறமா சாலமோனோட ஆட்சியும் எருசலேமில் அவர் கோவில் கட்டுறதும் வருது. அதுக்கப்புறமா மூணாவதாக வந்து இஸ்ரேல் முழுவதுமாக தென்னாடு மற்றும் வடநாடுன்னு பிரிகிறது ஆண்ட அரசர்களோட வரலாறு. இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த புக்கில் பார்க்க போகிறோம். இதை எழுதியவங்க யாருன்னு தெரியலை. இதை எழுதப்பட்ட காலம் வந்து கிமு 560லேருந்து 550 வரை இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அதிகாரம் 1ல் தாவீதுக்கு முதிர் வயதாகி போர்வையை போட்டாலும் அவரால் குளிர் தாங்க முடியாத அளவுக்கு ஆகிடுறாரு. அப்போது வந்து தாவீதோட அலுவலர்கள் எல்லாரும் அவருக்கு ஒரு இளம் கன்னிப்பெண்ணை வந்து தாதியாக பணிவிடை பெயறதுக்கு வைக்கலாம்னு சொல்லி பேசுகிறாங்க. அது அபிசாகு என்ற சூனேம் ஊரை சார்ந்த ஒரு இளம் பெண்ணை கூப்பிட்டு வந்து அந்த பொண்ணை வந்து தாவீதை பார்த்துக்கிறதுக்காக வச்சிடுறாங்க. தாவீதுக்கும் அகித்துக்கும் பிறந்த மகனான அதோனியாங்கிறவர் வந்து நானே அரசராவன் செருக்கோட அரசராகிறதுக்கு ஆசைப்படுறாரு. அவரே ஒரு சின்ன தேர்ப்படையும் குதிரைப்படையும் ஒரு 50 பேரையும் வச்சுட்டு அவர் நானே அரசராவன் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப அழகு மிக்கவர். அப்சலோமுக்கு அப்புறமா அவருக்கு வந்து தந்தை கண்டிப்பு இல்லாமல் இருந்தது. அதோனியா அரசர் ஆகிறதுக்காக அவர் பக்கமாக யோவாபும் அபியத்தாரும் இருந்தாங்க. ஆனால் சாதோக், யோயாதாவோட மகன் பெனாயா, நாத்தான், சிமெயி, இரேயி இவங்க எல்லாரும் வந்து அதோனியாவை அரசராகிறத விரும்பலை. அப்போது அதோனியா வந்து ஏன் ரோகேலுங்கிற அருகே உள்ள சோகலேத்தில் ஆடு எருது பலி கொடுத்து தன் சகோதரர்களெல்லாம் அழைச்சி அங்கே அரசராகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பார். ஆனால் சாலமோனுக்கு மட்டும் அழைப்பு விடுவித்திருக்க மாட்டார். நாத்தான் அப்புறம் மெய்காப்பாளர் அவங்களுக்குலாம் அழைப்பு விடுவித்திருக்க மாட்டார். நாத்தான் வந்து பட்சேபால்கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அகித்து மகன் அதோனியா தான் அரசராகணும்னு நினைக்கிறாரு, அதனால நீங்கள் அரசரை வந்து பார்த்து பேசணும், நான் சொல்கிற மாதிரி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி நாத்தான் சொல்லுவார். சாலமோனை அரியணையில் வைங்கன்னு நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்களா, அதை நீங்கள் எனக்கு உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி கேளு அப்படிங்கிற மாதிரி நாத்தான் சொல்லுவாங்க. அதே போல் தாவீதை வந்து பட்சேபா வந்து பார்க்க வந்து தாழ்ந்து வழங்கிட்டு சாலமோனை வந்து அரசனாக்குங்க, அவங்களுக்கு தானே வாக்கு கொடுத்தீங்க, ஆனால் நீங்கள் அதோனியா வந்து அரசராக போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தாவீது வந்து வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, சாலமோன் தான் எனக்கு பதிலாக வருவான்னு சொல்லுவாங்க. உடனே அப்போது அங்கே வர்ற மாதிரி நாத்தான் வருவார். உடனே வந்து நாத்தானும் அதே இதை சொல்லுவார், அதோனியா வந்து பலி செலுத்தி அரசராகிறதுக்கு போயிருக்காரு, ஆனால் சாலமோனை கூப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். உடனே தாவீது வந்து சாலமோனை கோவேறு கழுதையில் கீகோனுக்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி குரு சாதோக் மற்றும் நாத்தான் வந்து சாலமோனை வந்து திருப்பொழிவு செய்திருவார். சாலமோன் வந்து இஸ்ரேலுக்கும் யூதாவுக்கும் ராஜாவாக இருப்பார். எண்ணெய் கொம்பை எடுத்து சாதோக் வந்து சாலமோனை திருப்பொழிவு பண்ணுவார். அபியத்தார் வந்து அதோனியாட்ட தாவீது அரசர் ஆயிட்டாருன்னு சொன்ன உடனே அவன் பக்கமாக இருந்த ஆட்கள் எல்லாருமே ஓடிடுவாங்க. அப்போ சாலமோன் வந்து நீ ஒழுங்காக இருந்தேன்னா நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி உன் தலைமுடி கூட விழாது நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுவார்.